ஹாய், எப்படி இருக்கே? Karpagam from dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி புளியஞ்சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல். அதுக்கு வந்து புளிக்காய்ச்சலை காய்ச்சிக்க போகிறேன். இது வந்து கோவில் புளிக்காய்ச்சல் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இதான் இன்னைக்கு எங்கள் ஆத்துல லஞ்ச். இப்போ ரெசிபிக்கு போகலாம். புளிக்காய்ச்சலுக்கு தேவையான சாமான்கள்: நிலக்கடலை 1/3 கப், 6 டேபிள் ஸ்பூன். முந்திரி பருப்பு ஆப்ஷனல், வேணும்னா போட்டுக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன். நான் கடைசியில் தான் சாதத்தோடு தாளிச்சு கொட்டிக்க போகிறேன். உளுத்தம்பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகா வத்தல் 4, கருகப்பிலை கொஞ்சம். இந்த கப்பால் 1 கப்பு புளி, ஒரு சின்ன ஆரஞ்சு சை. இதை வந்து நல்லா வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன் 1 மணி நேரமாக. உப்பு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், வெல்லம் 2 டேபிள் ஸ்பூன், கருகப்பிலை கொஞ்சம். புளிக்காய்ச்சலுக்கு நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் வந்து 2 கரண்டி, நல்ல ஒரு குழி கரண்டியால் 2 கரண்டி ஊற்றும் போது சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் வறுக்கிறதுக்கு எள்ளு 1.5 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம் ஒரு 4 கட்டி, கொத்தமல்லி வர 2 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு 10 மிளகு எடுத்துட்டுருக்கேன், மிளகா வத்தல் 15 எடுத்துட்டுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இப்போ வறுத்துக்க போகிறேன். புளிக்காய்ச்சல் ஆரம்பம். ஃபஸ்ட்டு ட்ரையாக எள்ளை வறுத்துக்கிறேன். கருப்பெல்லை நல்லா அலம்பிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி வச்சுட்டுருக்கேன். கருப்பு எள்ளு இல்லைனாக்கா வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து ட்ரையாக இந்த கருப்பு எள்ளை வறுத்துக்க போகிறேன். Case on. நல்லா படபடன்னு வெடிக்கணும், நல்லா செவக்கணும், அதான் கணக்கு. ஈரமெல்லாம் இப்போ எடுத்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். வெள்ளை எள்ளை விட கருப்பெள்ளு கொஞ்சம் நல்ல வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்க, வாசனை வர ஆரம்பிச்சிருத்து, வெடிக்க ஆரம்பிச்சிருத்து. இதான் கணக்கு. இதில் கொட்டின்ட்டேன். 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய், பெருங்காயத்தை போட்டுக்கிறேன். நிறைய கட்டி பெருங்காயம் தான் நல்லா இருக்கும், பொடி பெருங்காயத்தை விட. மிளகாவத்தில் வறுத்துக்கிறேன். நல்ல புஸ்ஸுன்னு ஆயிடுத்து போகிறோம். இதையும் எடுத்து வச்சிடுறேன். இந்த புளிக்காய்ச்சலுக்கு பொடி வறுத்துக்க போகிறேன். கடலப்பருப்பு கொஞ்சம் வறுபடட்டும். மிளகு ஒரு 5-6 மிளகு தான் எடுத்துட்டு இருக்கேன். கொத்தமல்லி வரை, வெந்தயம் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா செவந்துட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்.
புளியை வந்து கூடிய முட்டும் கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கோங்க. ரொம்ப நீர்க்க வேண்டாம், ஏன்னா கொதிக்கும் போது டைம் எடுத்துக்கும்.
புளியை கூடி மட்டும் கெட்டியமாக கரைச்சிக்கோங்க, நீர்க்க வேண்டாம். நீர்க்க கரைச்சின்ட்டேன்னா புளிக்காய்ச்சல் காய்ச்சத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கெட்டியாகவே இருக்கட்டும். இந்த தேங்காய் பாலில் ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் மாமே அந்த மாதிரி.
புளிக்காய்ச்சல் காய்ச்சிக்கிறேன். கொஞ்சோண்டு முந்திரி பருப்பை வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு
முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்துப்பா, எங்கள் ஆற்றுல நல்லெண்ணெயில் வறுத்துக்கிறோம்.
முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துட்டேன். இந்த குழி கரண்டியால் 2 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன்.
6 டேபிள் ஸ்பூன் இருக்கும்.
லிஸ்ட்டில் சொல்கிறதுக்கு மறந்து போயிட்டேன், ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு 1 டேபிள் ஸ்பூன். கடுகு வெடிச்செடுத்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நிலக்கடலை, மிளகா வத்தல்,
கறிவேப்பிலை.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. மஞ்சப்பொடியை போட்டுக்கிறேன். நல்லா செவந்துடுத்து இந்த புளி கரைசலை விட்டுக்கிறேன். உப்பு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, வெல்லம் போட்டுக்கிறேன். புளி சமாச்சாரத்துக்கெல்லாம் நீங்கள் வெல்லத்தை ஆட் பண்ணினீங்கன்னாக்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம். நான் அதுக்குள்ளேயும் இந்த பொடியை அரைச்சிட்டு வரேன். ஃபஸ்ட்டு எள்ளை தனியாக அரைச்சிடுறேன், ஏன்னா அதை வந்து சாதத்தோடு தான் தூவிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு எள்ளை பொடி பண்ணிட்டு வரேன். எள்ளு பொடியை தனியாக வச்சுட்டுருக்கேன். எள்ளு பொடி இப்போ பாக்கி எல்லாம் பொடி பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இந்த பொடியை இதில் போட்டுக்கிறேன். சூப்பர் வாசனை. தெளிக்கும், கொஞ்சம் மூடி வைங்க. திறந்து பார்க்குறேன். பெருங்காய வாசனை. இது வந்து லேகிய மாதிரி ஆகணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும், அல்வா மாதிரி வரணும். வெயிட் பண்ணுவோம். தெளிக்கிறது மூடி வைக்கிறேன்.
இது போகாது, இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும்.
இந்த எள்ளு பொடியை பாதியை போட்டுடுறேன். பாதி வந்து நான் சாதத்தில் தூவிக்க போகிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். லேகிய மாதிரி ஆயிருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்குது.
இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கட்டும். ஆறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். இது போதும்.
உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் நீர்க்க இருக்கிறதையே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கெட்டியானோன்னா வெயிட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணலாம். தீச்சு போடாதீங்க, ஜாக்கிரதை. ஆறித்துன்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். Therefore we think this is okay.
போகிறோம். இதை வந்து 1.5 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான். புளியஞ்சாதத்துக்கு ரைஸ் வச்சுக்கிறேன். ஒரு கிண்ணம் ரைஸ் எடுத்துட்டுருக்கேன், 3 கிண்ணம் தண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஒரு கிண்ணங்கிறது 125 ml, அரை கப்பு. புளியஞ்சாதத்துக்கு சாதம் ரெடி. இப்போ இறக்கி வைக்கிறேன். இப்போ புளியஞ்சாதம் பிசைய போகிறேன். சாதத்தை ஆற வச்சுருக்கேன். இதில் வந்து 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டுக்கிறேன். கருகப்பிலை, ஃப்ரெஷ்ஷு கருகப்பிலையை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோங்க. சூப்பராக வந்திருக்கு புளிக்காய்ச்சல், அப்படியே லேக்கிய மாதிரி. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். எள்ளு பொடியை தூவிக்கிறேன். இந்த மாதிரி தூவிண்டேன்னா இன்னும் வாசனை தூக்கும். ஒரு கரண்டி புளிக்காய்ச்சலை ஊற்றிக்கிறேன். இன்னொரு அரை கரண்டி ஊற்றிக்கிறேன், போகிறோம். அப்புறம் கலந்து பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு புளிக்காய்ச்சல் போதும். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. புளியஞ்சாதத்துக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பை தூவிக்கிறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா தூவிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ சக்கரை பொங்கலுக்கு ஒரு கிண்ணம் ரைஸு, ஒரு கிண்ணம் ரைஸுக்கு 2 கிண்ணம் வெல்லம், பாசிப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன். எங்கள் ஆற்றுலலாம் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துப்பா. சர்க்கரை சேர்த்துனேன்னா அது இன்னும் நல்லா அப்படியே திதிப்பாக இருக்கும். 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய், முந்திரி பருப்பு கொஞ்சம். பாசிப்பருப்பையும் ரைஸையும் ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன் சர்க்கரை பொங்கலுக்கு. பாசிப்பருப்பு போட்டுன்ட்டேன். ரைஸையும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். கை பொறுக்கிற சூடு வந்தால் போதும்.
கை பொறுக்கிற சூடு வந்துடுத்து போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ போய் கலந்துட்டு வரேன். சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் தண்ணி கூட வச்சுக்கணும். ஒரு கிண்ணம் ரைஸ்னாக்க 4.5 கிண்ணம் தண்ணி. ஏன்னாக்கா குழச்சலாக இருக்கணும். அதே போல் தயிர் சாதத்துக்கும் குழச்சலாக இருக்கணும்.
சக்கரை பொங்கலுக்கு ஒரு கிண்ணம் ரைஸுக்கு 4.5 கிண்ணம் தண்ணி.
தயிர் சாதத்துக்கு ஒரு கிண்ணம் அரிசி எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கிண்ணங்கிறது அரை கப்பு, 125 ml.
தயிர் சாதத்துக்கு ஒரு கிண்ணம் ரைஸுக்கு 4.5 கிண்ணம் தண்ணி.
தயிர் சாதத்தோட ரைஸு, சக்கரை பொங்கலோட ரைஸு 3 விசில்.
சக்கரை பொங்கலுக்கு நாங்கள் 2 கிண்ணம் வெல்லம் எடுத்துட்டுருக்கோம், 250 ml. உங்களுக்கு திதிப்பு கம்மியாக இருக்கணும்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி.
வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி எடுத்துன்னு வந்துடுறேன். வெல்லத்துக்கெல்லாம் பாக்கு கிடையாது. வெல்லம் கரைஞ்சி எடுத்து இப்போ வடிகட்டி எடுத்துன்னு வரேன்.
எந்த வெல்லமாக இருந்தாலும், எந்த கடையில் வாங்கியிருந்தாலும், எவ்வளோ வருஷமாக உங்களுக்கு சப்ளை பண்ணாலும் கண்டிப்பாக மண் இருக்கும். ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நான் 40 வருஷமாக வாங்குகிறேன், அதெல்லாம் இருக்காது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க, ஒன்றையும் நம்பாதீங்க.
இது ஒரு கொதி வந்தால் போகிறோம். கொதி வந்தோடனே சாதத்தை போட்டு கலக்க வேண்டியதுதான்.
Sugar optional. இன்னொரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும்.
குக்கரை திறந்து பார்க்குறேன். நல்லா வந்திருக்கு. இப்போ மேஷ் பண்ணிக்கிறேன். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வெல்லத்தோட போட்டேன்னா முழிச்சு முழிச்சு பார்ப்போம். நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இப்போ இதில் போட்டுக்கிறேன்.
குழந்தைகளுக்கு பிசைகிற சாதம் மாதிரி இருக்கணும் அப்படிம்பா எங்கள் பாட்டி.
ஆமாம், எஸ், குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பருப்பு சாதம் ஊட்டுவோமே அந்த மாதிரி இருக்கும். நெய் வந்து 3 டேபிள் ஸ்பூன்,
நெய் விட விட நன்னா இருக்கும். ரீடிங் தான் எகுறும்.
ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன். எப்போதும் சாமி நைவேத்தியம்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம்
ஆனால் பச்சை கற்பூரம் ஆப்ஷனல். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க.
ஒரு பிஞ்ச்.
நிறைய ஜாமான் போட்டால் தான் நன்னா இருக்கும் எல்லாம். நாங்கள் குங்குமப்பூவும் ஆட் பண்ண போகிறோம். குங்குமப்பூ ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க.
இன்னொரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட 4 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். போதும், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆற ஆற கெட்டி ஆகிடும். 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு 10 முந்திரி எடுத்துன்னு இருக்கேன். திராட்சை ஒரு 10 திராட்சை.
நீங்கள் 20 முந்திரி 20 திராட்சை எடுத்துக்கோங்க ப்ளீஸ்.
இப்போ பாருங்க, முந்திரி பருப்பு நல்லா செவந்துடுத்து. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தேங்காயும் போட்டு ஒரு வறுவறுத்துக்கிறேன். நல்லா செவந்துடுத்து. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.
முந்திரி திராட்சையெல்லாம் 50% இப்போ போட்டுன்றோம்.
Sakkarai Pongal ready from Dhoolkappu kitchen.
Offer.
Gas off பண்ணிடுறேன்.
இதை வந்து நீங்கள் பவுலில் சர்வ் பண்ணுங்க. ஒவ்வொரு பவுல்லையும் கொஞ்சம் டாப்பிங்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும்.
சக்கரை பொங்கலை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். டாப்பிங். அடுத்தது தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. ஒரு கிண்ணம் ரைஸை வடித்து வச்சுட்டுருக்கேன். எப்போதும் சூட்டோட மசிச்சுடுங்கோ. சூடு ஆறி போயிடுத்துனாக்க மசிக்க முடியாது. ஒரு கிண்ணம் பால் விட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். லேகிய மாதிரி இருக்கணும் தயிர் சாதம். வெண்ணெயோ க்ரீமோ ஆடையோ எது வேணாலும் போட்டுக்கலாம்.
மோர் மிளகாயை வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கலாம்.
கெட்டியாக தயிர் விட்டுக்கிறேன். ஒரு கரண்டி 2 கரண்டி தயிர். பால் விட்டுட்டேன்னாக்கா தயிர் சாதம் புளிக்காது. ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை எங்கள் மாமியார் போடுவா.
மாமியார் மெச்சிய மருமகள்.
தயிர் சாதத்துக்கு தாளிச்சுக்கிறேன். ரீஃபைண்ட் ஆயில் 1 டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 1, இஞ்சி, கருகப்பலை. இப்போ தயிர் சாதத்தில் இதை கொட்டிடுவேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னொரு கரண்டி தயிர் விட்டுக்கிறேன்.
தயிர் சாதம் ரெடி.
மேலே வந்து கேரட்டை தூவிக்கிறேன்.
காங்கிரஸ் கலர் தயிர் சாதம் பாருங்க.
எங்கள் கிருஷ்ணருக்கு இன்னைக்கு நைவேத்தியம். Thank you. Bye. Jai Hind.